இப்பொழுது புத்தக வெளியீட்டு விழா. இந்த புத்தகத்தை வெளியிடுவர் நம் மருத்துவர் ஐயா தீசா முகமது சை எம்எஸ் அவர்களை புத்தகத்தை வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதை பெற்றுக்கொள்பவர் நம் திராவிட கழகத்தின் மாவட்ட காப்பாளர் அம்மா ஈஸ்வரி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். இந்த புத்தகத்தின் மதிப்பு 120. இன்று அரங்கத்தில் உள்ள அனைத்து கழக தோழர்களுக்கு 100 ரூபாய், 100 ரூபாய் என வழங்கப்படும். புத்தகத்தை வேணும்ன்றவங்க பெற்றுக்கொள்ளலாம்.
சார், எல்லா கேள்வியும் உங்களுக்கு கொடுத்துருங்க. அப்படியே வாங்க, வாங்க.
அப்படியே அப்படியே. ஐயா, அப்படியே கிட்ட வாங்க.
ஏய், நீங்க கிட்ட வாங்க.
அப்படியே வாங்க.